ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன சமையல் பார்க்க போகிறோம்னா கருவாட்டு குழம்பு. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அதில் மிளகு அது கொஞ்சம் பொரிஞ்சு வரணும். வந்ததுக்கப்புறம் அது கூட கொஞ்சமாக சீரகம் அதையும் போட்டு அதுவும் நல்லா அது கூட மிக்ஸ் பண்ணி நல்லா வறுத்துக்கோங்க. அது நல்லா ஃபஸ்ட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
எதுவும் எடுக்கணும்னா சொல்லு.
அப்படியே மிதமான ஹீட்லேயே லைட்டாக வறுத்து விடுங்க. நல்லா பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. ரொம்பையும் சூடாயிராமல் அப்புறம் அதை தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு அந்த எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் போட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வறுத்துக்கோங்க.
ஆ தஜு.
நம்ம சும்மா சாதாரணமாக பொடி போடுறத விட இப்படி கொஞ்சம் வறுத்துட்டு நம்ம பொடியை குழம்புல சேர்த்துக்கிட்டோன்னா அதோட டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் போட்டு அதையும் அது கூட மிக்ஸ் பண்ணி வறுத்துக்கோங்க. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பொடி வந்து கருகிடக்கூடாது. அதையும் ஆஃப் பண்ணி அதையும் கொஞ்சம் தனியாக ஓரமாக வச்சு ஆற வச்சுருங்க. அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான புளியை கொஞ்சமாக தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம குழம்புக்கு தேவையான கருவாடு, நாங்கள் இப்போ சாலை கருவாடு தான் வாங்கியிருக்கோம். தேவையான கருவாடை ஒரு பாத்திரத்தில் எடுத்து அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருங்க. ஊற வச்சோன்னா நம்மளுக்கு அதை க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ 10 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ அதில் இருக்கிற தலையெல்லாம் தனியாக பிச்சு எடுத்துட்டு அது மேலே இருக்கிற அந்த செதிலெல்லாம் கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை வந்து சாதாரணமாக பச்சை தண்ணி இல்லைன்னா ஹாட் வாட்ரு வச்சு கூட நீங்கள் கழுவிக்கலாம். ஆனால் ஹாட் வாட்ரு நம்ம ஊற்றினோம் அப்படின்னா கருவாடு கொஞ்சம் ரொம்ப ரொம்ப உதிர்ந்த மாதிரி ஆயிரும். அதனால் நீங்கள் பச்சை தண்ணியிலேயே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு கழுவுனீங்கன்னாலே அது ஈஸியாக வந்துடும். அது மேலே இருக்கிறதெல்லாம் நல்லா சுரண்டி எடுத்து க்ளீன் பண்ணி தனியாக வச்சுக்கிட்டோம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான தேங்காய் ஒரு மிக்சி ஜாரில் நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்கிறீங்களோ அதுக்கு தேவையான அளவு தேங்காய் எடுத்துக்கோங்க.
அது கூட நம்ம வறுத்து வச்ச மிளகு, சீரகம் அதையும் அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இது கூட கொஞ்சமாக சின்ன வெங்காயம் நான் தனியாக வச்சுருக்கேன். இதுக்கு நீங்கள் பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா குழம்போட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும்.
எல்லா வெங்காயத்தையும் போட்டு அரைச்சிருவியாம்மா அது கூடயே?
அதையும் போட்டு லைட்டாக மிக்ஸி ஜாரில் லைட்டாக அரைச்சிட்டு அது கூட நம்ம பொடி மல்லித்தூள், மிளகாய்த்தூள் நம்ம வறுத்து அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த பொடியையும் அது கூட போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அது கூட நம்ம குழம்புக்கு தேவையான லைட்டாக மஞ்சள் தூளும் போட்டு அதையும் நல்லா மையாக அரைச்சிக்கோங்க. இப்போ நான் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் குழம்பு மசாலா மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு கொஞ்சமாக உப்பு, குழம்புக்கு தேவையான உப்பு, அப்புறம் நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி வச்சோம்ல அந்த மசாலா, அதையும் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம புளி ஊற வச்சுருந்தோம்ல, அந்த புளியை நல்லா கரைச்சி அதையும் அந்த மசாலாவோட சேர்த்துக்கோங்க. நான் உங்களுக்கு எவ்வளோ குழம்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றி அதை கலந்து வச்சுக்கோங்க. அப்புறம் நான் குழம்புக்கு தேவையான வெங்காயம், தக்காளி எல்லாம் வச்சுருக்கேன். இப்போ நான் குழம்பு வந்து மண் சட்டியில் தான் நான் வைக்கிறேன். இதில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டு அது கொஞ்சம் நல்லா சூடானதுக்கப்புறம் அதுக்கு எண்ணெய் எவ்வளோ கொஞ்சம் அதிகமாகவும் ஊற்றிக்கலாம். எவ்வளோ தூரம் அதிகமாக ஊற்றுறோமோ நல்லாயிருக்கும் குழம்பு.
நீ போடுமா.
எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அது கூட வெந்தயம் பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம உரித்து வச்ச சின்ன வெங்காயம் போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த கருவாடையும் அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம எண்ணெயிலேயே அதை கருவாடை போட்டு நல்லா வதக்கணுன்னா அந்த கருவாட்டோட ஸ்மெல்லு குழம்புல நல்லாயிருக்கும். இப்போ அது கூட நம்ம தக்காளி நறுக்கி வச்ச தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
இப்படியே கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. போட்டு இதை நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். அப்புறம் மெயினாக கருவாட்டு குழம்புக்கு நம்ம காய் கத்திரிக்காய், வாழைக்காய், முருங்கைக்காய் இதெல்லாம் நம்ம ஆட் பண்ணி பண்ணும்போது நல்லாயிருக்கும் குழம்பு. ஆனால் இன்றைக்கி எங்களுக்கு முருங்கைக்காய் கிடைக்கல, அதனால் நாங்கள் கத்திரிக்காய் வாழைக்காய் மட்டும் போட்டு வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு கத்திரிக்காவை சேர்த்துக்கோங்க. கத்திரிக்காய் கொஞ்சம் வேகணும். அதுக்கப்புறம் நம்ம இது கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் நம்ம வாழைக்காய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் குழம்பு கூட்டி வச்சிருந்தேன்ல, அந்த குழம்பையும் இதோட நம்ம அந்த மசாலாவையும் இது கூட நம்ம சேர்த்தாச்சு. அது லைட்டாக சூடானதுக்கப்புறம் நம்ம அது கூட நம்ம வாழைக்காவை ஆட் பண்ணிக்கலாம். இதில் உங்கள்கிட்ட முருங்கைக்காவும் இருந்தால் நீங்கள் அதுவும் போட்டுக்கலாம். இன்னும் குழம்பு நல்லா வாசமாக இருக்கும். இப்போ இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா கொதிக்கணும் குழம்பு. அப்போ தான் அந்த மசாலாவோட ஸ்மெல்லெல்லாம் போய் நல்லாயிருக்கும். நல்லா கொதிச்சிட்ருக்கு இப்போ குழம்பு. நல்லா கொதித்து வந்துருச்சு. காயெல்லாம் ஓரளவு எல்லாமே வெந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். வச்சுட்டு கொஞ்சம் நேரம் அடுப்புலேயே வச்சிடலாம். லோ ஃப்ளேமில் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணியாச்சு. சுவையான கருவாட்டு குழம்பு ரெடி. இதுக்கு சைடிஷ்ஷாக நீங்கள் முட்டை வச்சு சாப்பிட்லாம். ஆம்லேட் இதெல்லாம் வச்சு சாப்பிட்டோன்னா நல்லாயிருக்கும். நீங்களும் இதே மாதிரி கருவாட்டு குழம்பு ட்ரை பண்ணி பாருங்கள்.